எனக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா இவருக்கு வந்து கல்யாணம் ஆகல. என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அது வந்து உன்னோட பிள்ளை கிடையாது, என்னோட பிள்ளை, நான் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரு. அது இல்லாம நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஜாதியும் கிடையாது. எங்க வீட்டுல எல்லாருமே எதிர்த்தாங்க, இவங்க வீட்லயும் எதிர்த்தாங்க. ஆனா என் இவன் மட்டும் வேணும்னு சொல்லி வந்தா பிள்ளைங்களையும் கூட தான் பாத்துக்கணும். இப்ப என்னோட பாப்பா வந்து பத்தாவது படிக்குது. நாங்க கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷத்துல உடனே வந்துட்டு பாப்பா கன்சீவ் ஆனாங்க. அப்ப இவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பிள்ளையை கலைச்சிரு, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அதுவே போதும், இந்த பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
பெரிய விஷயம் ஐயா.
நம்மளுக்கும் வந்து இன்னொரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை பெத்துக்கிட்டேன். பெ- பெத்துக்கிட்ட பிறகு நான் வந்து என்ன சொன்னேன், சரி இன்னொரு குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு இவர் வந்து என்ன சொன்னாரு, டாக்டர் கிட்ட அவளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருங்க, எனக்கு மூணு குழந்தைய போதும். நான் படிச்சது வந்து பத்தாவது மட்டும் தான் படிச்சிருக்கேன். இவர் வந்து எம்எஸ்சி எம்எட் வரைக்கும் படிச்சிருக்காரு. ஒரு வாத்தியார் வேலை செஞ்சவர். ஆனா இப்ப எங்களுக்கோசரம் மீன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் எங்களை விட்டு போகவே கிடையாது. ஒரு கில்லலை கூட யாருக்கிட்டையுமே தப்பாவும் சொன்னதும் கிடையாது, விட்டு கொடுத்ததும் கிடையாது.
புடிச்சுக்க, உடுந்துராத.